சம்பாதித்தவற்றிலிருந்து ஒரு பகுதியை சேமித்து வைத்தலே சேமிப்பாகும். அதாவது நம் வருமானத்தின் ஒரு பகுதியை அதாவது நம் வருமானத்தின் ஒரு பகுதியை சேமித்து வைக்கும் போதே நம்மால் சிறப்பாக வாழ முடியும். சேமிப்பதன் மூலமாக வீணான செலவை தவிர்ப்பதோடு நமது எதிர்காலத்தை வளமாக்க முடியும். சேமிப்பின் முக்கியத்துவம். நாம் வறுமையில் இருந்து நீங்கிக் கொள்வதற்கான ஒரு வழியாக சேமிப்பு காணப்படுகின்றது. மேலும் சேமிப்பின் மூலமாகவே நம்மால் நம்மால் எதிர்காலத்தில் எதிர் எதிர்காலத்தில் முன்னேற முடியும். அதே போன்று பிறரை சார்ந்து வாழாது சுயமாக வாழ்வதற்கான ஒரு பாதையை உருவாக்குவதாகவும் அச்சமின்றி நமது அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்தல் என்பவற்றினூடாக முக்கியத்துவம் பெற்று சேமி.